நீலம் புரொடக்ஷன்ஸ், நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் சுரேஷ் மாரி இயக்கத்தில் ஊர்வசி நடிக்கும் ஜே பேபி மார்ச் எட்டு முதல் திரையரங்குகளில்.
அய்யா வைகுண்டர் நூற்று தொன்னூற்றி இரண்டாவது அவதார தின விழாவையொட்டி திருச்செந்தூர் கடற்கரையில் நடைபெற்ற பதமிடுதல் நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பங்கேற்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பவானியிடம் கேட்கலாம். பவானி, சொல்லுங்க, இந்த பதமிடுதல் நிகழ்ச்சியின் சிறப்புகள் என்ன? தற்பொழுது அங்கு கூட்டம் எவ்வாறாக இருக்கிறது? விவரங்களை பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக, அதாவது நாராயணரின் கலியுக அவதாரமான ஐயா வைகுண்டர் சுவாமியின் நூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது அவதார தினம் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை ஒட்டி ஐயாவின் பதிகள் மற்றும் திருநிழல் தாங்கல்களில் சிறப்பு பணிவிடைகள், கலை நிகழ்ச்சிகள் மற்றும் ஊர்வலங்கள் நடைபெறுவது வழக்கம். குறிப்பாக குமரி மாவட்டத்தில் சாமித்தோப்பு, தலைமைப்பதி போன்ற இடங்களில் அமைந்துள்ள ஐயா பதிகளிலும் அவதார தின விழா நிகழ்ச்சிகள் நிகழ்ச்சிகள் நடைபெறுவது வழக்கம். அதுபோன்று திருச்செந்தூர் கடற்கரை ஓரம் அமைந்துள்ள வைகுண்டரின் அவதார பதியில் அதிகாலையில் ஏராளமான பக்தர்கள் கடலில் பதமிட்டு ஐயாவை வணங்கினர். இந்த அவதார தின விழாவின் கடலில் பதமிடுதல் நிகழ்வினை காண்பதற்காக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, நாகர்கோயில், கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஐயாவழி பக்தர்கள் ஒரு சில தினங்களுக்கு முன்பே ஐயா கோவிலுக்கு வருகை தந்து கடற்கரையில் தங்கியிருந்து வழிபட்டும் வருகின்றனர். திருச்செந்தூரில் ஐயா வைகுண்டர் நூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது அவதார தினமான இன்று அதிகாலை ஐந்து மணிக்கு தாலாட்டு, பள்ளி உணர்தல், உபயம் பாடுதல் நடக்கிறது. பின்னர் காலை சரியாக ஆறு நாற்பத்தி ஐந்து மணியளவில் சூரிய உதயத்தில் கடல் பதமிட்டு சூரிய பிரகாச சுத்த ஐயா வைகுண்டரை அவதாரபதிக்கு அழைத்து வரும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. தொடர்ந்து அவதார தின விழா பணிவிடையும் அதனைத் தொடர்ந்து அன்னதர்மமும் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு மாவட்டங்களான திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஐயாவழி பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஐயா வைகுண்டரின் அவதாரத்தை முன்னிட்டு இன்று தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் அவதார தின விழா நிகழ்ச்சி சிறப்பு அழைப்பாளராக சட்டப்பேரவைத் தலைவர் சபாநாயகர் அப்பாவு நேற்று கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து விழாவை சிறப்பித்தார். இவ்விழாவில் ஐயா வழி பாடகர் சிவச்சந்திரன் ஐயா புகழ் பற்றி இன்னிசை கச்சேரியும் நடத்தினார். மேலும் ஏராளமான காவல்துறையினர் தற்போது பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி பவானி.
நீலம் புரொடக்ஷன்ஸ், நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் சுரேஷ் மாரி இயக்கத்தில் ஊர்வசி நடிக்கும் ஜே பேபி மார்ச் எட்டு முதல் திரையரங்குகளில்.